நாம் பிறந்த உடனே ஒரு லக்னம்ங்கிற உயிர் உருவாகுது. நம்ம பிறந்ததுல இருந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு திருமணம் ஆகிறது வரைக்கும் நம்மளுக்கு 6 பாவங்கள் மட்டும்தான் லக்னத்துக்கு வேலை செய்யுது. நம்ம நோய் நொடி இல்லாம கல்வி பயில, உறவுகள் வளர, எண்ணங்களை நல்ல வழியில செலவழிக்க, படிக்க, நம்மளை பாதுகாக்க, இதுக்காக இந்த 6 பாவங்கள் உருவாகுது.
ஓகே.
இந்த 6 பாவங்கள் லக்னம் சார்ந்தே செயல்படுது.
ஓகே.
மற்ற 7ஆம் பாவத்தில இருந்து 6 பாவங்கள் ஆப்போசிட் மூலமா நம்மளுக்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்குது.
ம்.
நம்ம படிச்சு கல்யாணமாகி ஒரு வேலை வெட்டிக்கு போறது வரைக்கும் லக்னம் சார்ந்ததே இந்த நவகிரகங்கள் நம்மளுக்கு வேலை செய்யுது.
ஓகே.
நம்ம ஒரு திருமணம்னு ஒன்று ஆன உடனே நம்மளுக்கு ஆப்போசிட்டா 7ஆம் பாவம் ஒன்று இயங்குது இல்லையா?
ஆமா.
7ஆம் பாவம் இயங்கும் போதுதான் நம்ம உடல் சரீரம் சம விளைவா அங்க வேலை செய்யுது.
ம்.
கணவன் மனைவி அப்படிங்கிற இருவர் சார்ந்து அது செயல்படுது.
ஓகே.
இந்த இருவர் சார்ந்து செயல்படுவது வந்து நம்ம உடம்பை வந்து சமப்படுத்துறதுக்கு தான் அங்க மனைவிங்கிற உள்ள ஒரு செக்ஸுக்கு நம்ம அங்க ஆட்படுத்துறோம்.
ஓகே.
இந்த 7ஆம் பாவம்ங்கிறது நடுநிலையான பாவம் அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
நம்மளுக்கு இந்த 7ஆம் பாவம்ங்கிறது நடுநிலையா நம்மளுக்கு அமையலை அப்படின்னா அதுக்கு எதிர்மறையா பக்க விளைவா ஒரு செயல் நடக்கும்.
ம்.
7ஆம் பாவம் வந்து மனைவிங்கிறத நம்மளுக்கு இணங்கி செல்லலை அப்படின்னா அதுக்கு பக்க விளைவு அங்க ஒண்ணு வேலை செய்யும்.
ம். ஓகே.
நம்மளுக்கு எதிர்மறையா செயல்பட்டாங்கன்னா நம்மளுக்கு கோபம், குரோதம் இதெல்லாம் ஏற்படுத்துறாங்கன்னா அது 8ஆம் பாவ ரகசியம்.
ஓகே.
இந்த நம்ம மனைவி வந்து நம்மளுக்கு இணங்கி செல்லலை அப்படின்னா உடனே அது நம்மளுக்கு முரண்பட்ட செயல்பாடுகளாக இருக்கிறதுனால நம்ம ஸ்பரிச சுகங்கள் பாதிக்கப்படுது.
ஓகே.
அந்த ஸ்பரிச சுகங்கள் மூலம் நம்ம உடல்ல ஏற்படும் திசுக்கள் எல்லாம் அதன் அதன் செயல்களை கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
இழக்க ஆரம்பிக்க உடனே நம்மளுக்கு அந்த 7க்கு 12ஆம் வீடான 6ஆம் வீடுங்கிற நோய் அங்கே உருவாகும்.
அந்த நோய் உருவான உடனே நம்மளை மனைவி நம்மளை சரியா பராமரிக்கலை, நம்மளுக்கு உணவு, உடை, மருந்துகளை வந்து சரியா நம்ம தேவைக்கு அவங்க பயன்படுத்தலை அப்படிங்கும்போது அவங்க மேலே நம்மளுக்கு ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்படுது.
ஓகே.
உறவுகளை வந்து அங்கே துண்டிக்கிறோம். 7க்கு 12ஆம் வீடு, 6ஆம் வீடு, அந்த இடத்துல உறவுகளை வந்து பிரிகிறத காட்டுது.
ஓகே.
அப்போ அவங்ககிட்ட போய் மன வாழ்க்கையிலிருந்து பிரிகிறதையோ அல்லது அவங்கள விட்டு ஒதுங்குறதையோ டைவர்ஸ் பண்றதையோ அவங்கள விட்டு பிரிஞ்சு வாழ்வதையோ அந்த 6ஆம் வீடு காட்டுது.
ஓகே.
இந்த 6ஆம் வீட்டுக்கு அதுக்கப்புறம் இந்த 6 செயல்பட்ட உடனே இந்த 7ஆம் பாவம்ங்கிறது நம்ம மனம் வருந்தி, நம்மளுக்கு மனைவி அப்படி அமைஞ்சிட்டா நம்மளை கவனிக்க மாட்றா, நம்மளுடைய இன்ப துன்பத்துக்கு ஒத்துழைக்க மாட்றா அப்படிங்கிற எண்ணத்துல இந்த 7ஆம் பாவம் 6ஆம் பாவத்தை விருத்தி செய்யும். உடம்புல சமநிலை அப்படிங்கிறது இல்லாம ஆசிலேஷன்லேயே இருப்போம்.
ம்.
நம்ம சம்பாத்தியத்துக்கு போக முடியாது, என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அங்கே நம்ம மனநிலை சமநிலை அடையாது.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன செய்யுது, நோய் நொடிகளை மல்டிபிள் பண்ணுது. 6க்கு பிரவிருத்தி, 8ஆம் வீடு வந்து நோயை மல்டிபிள் பண்ணுது. இந்த நோய் மல்டிபிள் ஆன உடனே என்ன செய்யுது, இது 9ஆம் வீட்டுக்கு அது 12ஆம் வீடு ஆயிருக்கு இல்லையா?
ஆமா.
இப்ப நம்ம உடல் நிலை வந்து தடுமாற்றம் ஏற்படும், நம்ம உடல்நிலை அசௌகரியமா மாறும்.
ம்.
அப்ப நம்ம ஆர்கன்ஸ் பூராமே அங்க சக்தியை இழக்க ஆரம்பிச்சிடும். 2ஆம் வீடுங்கிறது நம்ம சக்தியை பெறுதல், 8ஆம் வீடு என்பது சக்தியை இழத்தல்.
ஓகே.
அப்ப இந்த 7க்கு பிரவிருத்தி, 6க்கு பிரவிருத்தி 8 வந்து 9ஆம் பாவத்தை வந்து செயலிழக்க செய்யறதுனால நம்ம நோயின் பாதிப்பை அதிகரிக்க ஆரம்பிக்கிறோம்.
ஓகே.
உடல்ல வலி வேதனைகளை அங்க உருவாக்குது.
கரெக்ட்.
நம்ம உடம்பு சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல்களை ஏற்படுத்துது.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த 8க்கு விருத்தி பாவம் 9ஆம் பாவமா வர்றதுனால நம்ம உடல் கண்டிஷன் வந்து மாறுறதுனால சில செயல்கள் என்ன செய்யுது, உடல் மாற்றங்களை நம்மளுக்கு கொடுக்குது.
Okay okay okay.
உடல் மாற்றத்தை கொடுத்த உடனே அது என்ன செய்யுது, அதுக்கப்புறம் 8க்கு பிரவிருத்தியான 10ஆம் வீடு இருக்கு இல்லையா?
ஆமா.
நம்ம வந்து ஒரு சரியான சாப்பாடு சாப்பிடாம நினைச்ச நேரத்துல நினைச்சது கிடைக்கிறது சாப்பிடும்போது அங்க நம்ம உடம்புல அதீத உற்பத்திகள் ஏற்படுது. 10ஆம் வீடு அதீத உற்பத்தி, 4ஆம் வீடுங்கிறது நார்மலான உற்பத்தி.
ஓகே.
மூணாம் வீடுங்கிறது உற்பத்தி குறைதல். 9ஆம் பாவமும் 3ஆம் பாவத்துக்கு சம பாவம் இல்லையா?
ஆமா.
அப்ப நம்ம சக்தி அங்க குறைய ஆரம்பிக்குது. அப்ப நம்மளுக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உருவாக்குது இந்த 8ஆம் பாவம்.
ஓகே.
தூக்கம் இல்லை அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ரெஸ்ட் இல்லாம, சரியான உணவு பழக்கங்கள் இல்லாம நம்மளுக்கு தேவையற்ற அதிகமான உற்பத்திகள் நம்ம உடம்புல உருவாகுது.
ஓகே.
அப்படி உருவாகும் போது அது 8க்கு 10ஆம் வீடா, 3ஆம் வீடானா 10ஆம் வீடா அங்கே ஆக்டிவேட் ஆகுது. தேவைக்கு அதிகமாக இருக்கும்போது நம்ம உடம்பு அதிகமாக இருக்கு, பெருசாக இருக்கு, நம்ம அதுக்கு தகுந்த சத்து இல்லாட்டி என்ன ஆகும்?
டயர்ட் ஆயிடும்.
டயர்டாயிரும் இல்லையா? இங்கே 10ஆம் வீடு 11ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடாக வர்றதுனால 10ஆம் வீடுங்கிறது சக்தியை, விட்டமின் குறைபாடுகளை அங்கே உருவாக்குது. தேவைக்கு அதிகமாக உடல் உற்பத்தி ஆன உடனே அதை ஜீரணிக்கக்கூடிய ஆற்றலை வந்து அங்கே குறைக்குது.
குறைக்குது. ஆமா.
அப்ப ஜீரணிக்கிற ஆற்றல் குறையுதுன்னா எதனால ஜீரணிக்கிற ஆற்றல் குறையுது? 10க்கு 11ஆம் வீடான 8ஆம் வீடு இருக்கு இல்லையா?
ம்.
அந்த 8ஆம் வீடு தூக்கமின்மைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா.
உங்க உடம்பு அதிக எடை போட்டுருச்சு அல்லது உற்பத்திகள் அதிகமாகுது அப்படின்னா உங்களால தூங்க முடியாது. அதை ஜீரணிக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கு உங்க உடம்பை ஆக்டிவேட் பண்ணி வெளியே போக சொல்றது, நடக்க வைக்கிறது, வேற ஏதாவது ஒரு செயல்களை செய்ய வைக்கிறதுக்காண்டி அது தூக்கமின்மையான ஒரு பிரச்சனையை நீங்க அந்த செயலை செய்கிறீங்க.
ம். ஓகே.
அதன் ரீதி உடம்புல இருக்க கலோரிஸ் குறைய ஆரம்பிக்குது.
ம்.
அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வேலை செய்யும்போது உடம்பு வலி வேதனைகள் வரும் இல்லையா? அப்போ உங்களுக்கு விட்டமின் தேவைப்படுது. விட்டமின் குறைபாடு வரும்போது நம்ம சக்தி குறைஞ்சிருது. 11 வேலை செய்யும்போது 12 தடுக்குது இல்லையா?
ஆமா.
அப்ப நம்மளுக்கு விட்டமின் இல்லாததுனால நம்மளுக்கு மேலும் தூக்கத்துல அசௌகரியங்கள் ஏற்படுது. 12ஆம் வீடு தூக்கத்தை குறிக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த 11ஆம் வீடு அசௌகரியத்தை கொடுக்குது. அப்ப இந்த 11ஆம் வீடு விட்டமின் கூடுது அப்படின்னா லக்கணத்துக்கு அது 11ஆம் வீடாது இல்லையா?
ஆமா.
அப்ப லக்னம் அங்க ஆக்டிவேட்டேஷன் ஆகுது.
ஓகே.
இப்ப லக்னம் வேலை செய்யும் போது 6ஆம் வீட்டுக்கு அது 8ஆம் வீடா வேலை செய்யும் இல்லையா?
ஆமா.
அப்ப நம்ம லக்னம் 6ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடுனா நம்ம லக்னம் ஆக்டிவ் ஆகணும்னாக்க செக்ஸ் இம்பார்ட்டன்ட்.
ஆமா.
அப்ப 7ஆம் வீடுங்கிற ஒரு சம விளைவு ஸ்பரிச உணர்வுகள் அங்க வேலை செய்யணும் இல்லையா?
ஆமா.
எல்லா ஆர்கன்ஸும் வேலை செய்யணும்ல.
கரெக்ட்.
அப்ப இந்த 1ஆம் வீடு ஆரோக்கியங்கிற 6ஆம் பாவத்துக்கு அது 8ஆம் வீடாகுது.
ஓகே.
அப்ப உங்களுக்கு நோய் நொடியினால உபாதைகளை அதிகரிக்க செய்யுது.
Okay, okay.
அதுக்கப்புறம் அந்த உபாதையை நீங்க தாங்கி கொள்வீங்களா, தாங்கி கொள்ள மாட்டீங்களா அப்படிங்கிறது அங்க 2ஆம் பாவம் அங்க காட்டுது.
லக்கணத்துக்கு 2ஆம் பாவம் விருத்தி வேலை செய்யறதுனால உங்க உடம்புல வலி வேதனைகளை தாங்கிக் கொள்ளும் ஆற்றலை கொடுக்கும்.
ஏற்றுக்கொள்ளும் சக்தி.
உடம்புல வலி வேதனைகள் தாங்கி கொள்ளும் ஆற்றலை கொடுக்குறதுனாலே அங்க 3ஆம் பாவத்துக்கு அது 12ஆம் பாவம் தானே.
ஆமா.
அப்ப 3ஆம் பாவம் உடம்பில் உள்ள சக்தியை குறைக்குது.
ம்.
உங்க உடம்பு கண்டிஷனை சமப்படுத்துறதுக்காண்டி, வலி வேதனையை சமப்படுத்துறதுக்காண்டி இந்த 3ஆம் பாவம் உங்க உடம்புல இருந்து சக்தியை குறைக்குது.
ஓகே.
சக்தியை குறைச்சோன்னா உங்களுக்கு நார்மல் கண்டிஷனுக்கு வந்த உடனே தேவைக்கு அதிகமாக மட்டும், தேவையான அளவு மட்டும் ப்ரொடக்ஷன் வேலை நடக்கும். அது வந்து நார்மல்.
அது 4ஆம் பாவம்.
அந்த தேவைக்கான ப்ரொடக்ஷன் ஆச்சுன்னா அங்கே உங்களுக்கு ஆரோக்கியமாக நீங்கள் வாழ்வீங்க.
ஓ! Okay, okay.
அதுதான் 5ஆம் பாவம். இப்போ சாதாரண ஒரு நோய் அல்லது உடல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை 12 பாவமும் இங்கே ப்ராசஸ் ஆகுது. இப்போ உங்களுக்கு சர்க்கரை கூடிருச்சு, ப்ரெஷர் கூடிருச்சு அப்படின்னா டாக்டர் என்ன சொல்றாங்க? கூடிருச்சு கூடிருச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? உங்க உடம்புல அதீத உற்பத்தி ஏற்படுதுன்னு அர்த்தம். 4 10ங்கிற பாவம் வேலை செய்யுது. அதனால உங்களுக்கு நீங்க என்ன செய்யணும்? 3 9 இயக்குனாலே உங்களுக்கு 4 10க்கு அது 12ஆம் வீடா வேலை செய்யும்.
ம்.
அப்ப 3 10 3 9ங்கிறது நடைப்பயிற்சி, உடல் உழைப்பு,
ம்.
சிந்தனை திறன். நீங்க உடல் உழைப்பை விட அதிகமா மூளைக்கு வேலை கொடுங்க, ரொம்ப உடம்புல வந்து கலோரிஸ் குறையும்.
ஆமா. கரெக்ட்.
அப்ப இந்த 3 9 இயக்குனீங்கன்னா உங்க உடம்பு வந்து ஸ்லிம் ஆகும். உடல்ல உற்பத்தி அதிகமாக இருந்தது குறைய ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு நார்மல் கண்டிஷனுக்கு பாடி வரும். இப்போ நார்மலாக இருக்கிற உடம்புக்கு நீங்கள் அதிகமாக தின்னு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க,
ம்.
உங்களுக்கு 2 4 தான். 6ங்கிறது உணவுப் பொருள், 2ங்கிறது வாய்வில் நம்ம சாப்பிட்றது.
ம்.
இங்கே 2 இயக்கும் போது 3க்கு அது 12ஆம் விட ஆயிருதா?
ஆமா.
அப்போ நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா இந்த 3ஆம் பாவம் நார்மல் கண்டிஷனை உங்கள் பாடியை மாற்றி விட்டுருது.
ம்.
நார்மலான உற்பத்தி இருக்கு இல்லையா, அந்த உற்பத்தியை அதை வந்து உடைக்குது, கூட்டுது.
ஆமா.
செய்ய விடாமல் இருக்கும்போது 4க்கு அது 11 ஆயிருது இல்லையா?
ம்.
அப்போ இந்த 4க்கு 11 வேலை செய்யும்போது 8க்கு இந்த 4ஆம் வீடு சுப விளைவு தானே,
ஆமா.
2ஆம் வீட்டுக்கு அது சம விளைவு தானே, அது 9ஆம் வீட்டுக்கு அது பக்க விளைவு தானே.
ம். ஆமா.
அப்போ 3 9ங்கிறது நார்மல் பாடியை குறிக்குது.
சரி.
சக்தி குறையிறத தடுத்துருது. அப்ப சக்தி குறையிறத தடுக்கும் போது அது கூட தானே செய்யும். அப்ப இங்க 2, 4, 8ஆம் பாவம் அங்க வேலை செய்யும் போது உடம்புல அதிக எடை போட ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு வாகனத்துல சுமையை ஏத்தாம வாகனம் ஓட்டிக்கிட்டே இருந்தா அதனுடைய வெஹிக்கிளுடைய லைஃப்
நல்லா இருக்கும்.
அதே வாகனத்தை அதிக சுமையை ஏற்றி ஏற்றி நீங்க டிராவல் பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் பேரிங் போயிடும், சாப்பிட்டு போயிடும், கியர் போயிடும்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
தேய்மானங்கள் ஏற்படும் இல்லையா? அது மாதிரி 4, 8ங்கிறது உடல் அதிகமான எனர்ஜியை செலவழிக்கிறது.
ஆமா. Okay, okay.
அப்ப நம்ம பாடியில உள்ள ஆர்கன்ஸ் பூரா வீக் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு 4, 8 தசாபத்தி நடக்கிறவங்களாம் பாருங்க, அந்த ஜாயின்ட்ல வலி, இந்த ஜாயின்ட்ல வலின்னு சொல்லுவாங்க. புரியுதா?
புரியுது சார்.
அப்ப இந்த 4, 8ங்கிறது 6ஆம் வீட்டுக்கு முன்பிரவிருத்தியாகவும் பின்பிரவிருத்தியாகவும் செயல்படுறதுனால அந்த நோயினால அவங்களுடைய பார்ட் ஆஃப் the பாடி வந்து டேமேஜ் ஆகிறதோ, தேய்மானம் அடைகிறதோ, செயல் இழப்பதையே அது காட்டுது. இப்படி 12 பாவங்களும் ஒரு நோய்ங்கிற ஒரு விஷயத்துக்கு அது ஒவ்வொரு விதமா வேலை செய்யும். இப்ப எனக்கு குரு திசையில பார்த்தீங்கன்னா 108 கிலோ வெயிட் இருந்தேன் உடம்புல.
ம்.
ஏன்? 2, 4, 10 திசை.
2, 4, 10. ஆமா.
அதனால நான் சாப்பிட்றது கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். ஆனா உடம்புல ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாயிருது.
வெயிட்டு.
ஆனா வெயிட் போட்டுக்கிட்டே இருக்கும். 108ல இருந்து 120 வரைக்கும் போயிடுச்சு என் உடம்பு வெயிட். அதனால என்னாச்சு, எனக்கு முதுகு தண்டுவட வலி ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஸ்பைனல் கார்டில் எனக்கு பிரச்சனை வந்துருச்சு. அதே இப்போ சனி திசையில நானா அதே சாப்பாடு தான் சாப்பிட்றேன்.
ம்.
இப்போ 92 கிலோ இருக்கேன்.
ம்.
பாடி ஸ்டவுட் ஆகல. ஏன்னா இங்கே 3ஆம் பாவம் வேலை செய்யுது, இங்கே சக்தி குறைஞ்சிருச்சு.
ம்.
என் பாடியில் நான் என்ன சாப்பிட்டாலும் அதிகமான உற்பத்தி ஆக மாட்டேங்குது.
ம்.
இங்கே 3 சக்தியை குறைக்குது உடம்புல. 4ங்கிறது நார்மல் ப்ரொடக்ஷன்.
Hormone production. 3.
இந்த நார்மல் ப்ரொடக்ஷனுக்கு குறைவாக இருக்குது.
ம்.
அதனால இங்கே 3 வேலை செய்யறதுனால அதீத உற்பத்தி இல்லை. இதே ராகு திசையில எனக்கு 6ஆம் பாவம் வேலை செஞ்சுச்சு.
ம்.
அப்போ வந்து எனக்கு உடல் எடை போடலை ஆரம்பத்தில்.
ம்.
எனக்கு ராகு திசை புதன் புத்தியில இருந்து 4, 10 புதன் புத்தி வேலை செஞ்சதுனால 4, 6 வேலை செஞ்சு எனக்கு புதன் புத்தியிலிருந்து உடல் எடை அதிகமாயிருச்சு.
ம்.
அதே ராகு திசை சனி புத்தியில ட்ரிம்மா இருப்பேன், ஸ்லிம்மா இருப்பேன்.
ம்.
80 கிலோ 70 கிலோ கூட இருப்பேன்.
ம்.
அவ்வளவு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வேலை பார்ப்பேன். ராகு திசை புதன் புத்தியிலேருந்து திருமணமாச்சு, 3 நேரம் சாப்பிட்டேன்.
ம். ம்.
ராகு திசை சனி புத்தி வரைக்கும் 2 நேரம் தான் சாப்பிடுவேன்.
ம்.
காலை சாப்பாடு கிடையாது, மதியம் நைட்டு தான் சாப்பிடுவேன்.
ம்.
அதனால ஸ்லிம்மாக இருந்தேன். ராகு திசை புதன் புத்திக்கு பிறகு எனக்கு புதன் 2 4 10 காட்டிட்டேன் இல்லையா, அதுல இருந்து உடம்பு அதிகமாக வளர்ச்சி வெயிட் போட்டுருச்சு.
ம்.
அப்போ நம்மளுக்கு 4 10 பணம் பொருளை கொடுக்கும்னு சொல்றதை விட லக்னம் சார்ந்ததுக்கு உடல் உற்பத்தியையும் கொடுக்கும், அதீத உற்பத்தியை கொடுக்கும். புரியுதா?
புரியுது சார். இது தெரியாம எல்லாம் ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு எல்லாம் என்ன பண்ணாலும் வெயிட்ட குறைக்க முடியாம திண்டாடுறாங்க.
நீங்க என்ன ஜிம்முக்கு போனாலும் 4 10 வேலை செஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வைக்கத்தான் செய்யும்.
ஆமா.
இப்ப ஜிம்முங்கிறது 6ஆம் பாவம் தானே, உடற்பயிற்சிங்கிறது.
ஆமா. ம்.
அப்ப 4 வேலை செய்யும்போது 6க்கு அது 11 தானே.
ம்.
அப்போ உடம்பு வளர்ச்சி அடையும். காசு இருக்கிறவன் தானே ஜிம்முக்கு போக முடியும், அவன் தானே வேற வேலை பார்க்க முடியாது.
ஆமா.
அதனால ஜிம்மில் போய் உழைக்கிறேன்.
ம்.
காசு இல்லாத அடிமை தொழில் பார்த்து உடல் உழைப்பு இருக்குல்ல அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா.
ஆமா.
அப்ப அவனுக்கு வந்து இது வராது, இயற்கையா உடம்பு வராது. அவன் இயற்கையா வந்து உழைப்பு அவனுக்கு 6ஆம் பாவம் சர்வீஸை குறிக்கிறதுனால அவனுக்கு நார்மல் பாடியா இருக்கும். இவனுக்கு 4 10 வேலை செய்யறதுனால இவன் போய் ஜிம்மில் போய் உடம்பை பெருக்கிறேன்னு சொல்லி புரோட்டீன் ஐட்டங்கள் நிறைய சாப்பிட்டு உடம்பை வெயிட்டை போட்டுடுறது.
ம்.
இந்த திசை முடிஞ்சோன்னா என்ன செய்யும்? அடுத்த திசை 3 9 காட்டிடுச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் உடம்ப டெவலப் பண்ணி வச்சான்ல,
எல்லாம் போச்சு. ம்.
அது என்ன செய்யும்? 3 9 வாதுன்னு சப்புன்னு வத்தி உடம்பு பூரா சுருக்கம் விழுந்துடும். ஒரு பலூனை ஊதிட்டு திரும்பி ரெண்டாவது ஊதினா வெடிச்சு போகுதுல,
இந்த மாதிரி ஆயிடும்.
இந்த மாதிரி 4 10 வேலை செய்யும்போது அவன் அதிகமாக பாடியை டெவலப் பண்ணி வைப்பான்.
ம்.
அடுத்த திசை 3 9 வந்துச்சுன்னா அப்படியே அவனுக்கு உடம்பு சப்புன்னு வத்தி வயசானவர் மாதிரி தோற்றங்கள், சதையெல்லாம் லூஸ் ஆகிடும்.
லூஸ் ஆயிடும். ஆமா.
எது பலம் என்று நினைக்கிறோமோ அது ஒரு நாள் பலகீனமாக மாறும். இப்ப நான் சிறு வயசுல நான் வந்து செவ்வாய் திசையில வீரக்கலைகள் பூரா படித்தேன்.
ம்.
கராட்டே, ஜூடோ, சிலம்பம், சாய், நுண்சாக்கு, தீப்பந்தம், சுரு
ம். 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 வாவ்!
பாறை வச்செல்லாம் கம்பு சுற்றுவேன் சார்.
ம். Super sir.
அப்படி சுற்றுறேன் நான். இப்போ பாருங்க, அது 3 6ஆம் பாவம் அப்போ வீர கலைகளை கொடுத்துச்சு.
ம்.
இப்போ அதே 3 6 எனக்கு நரம்பு மண்டலங்கள், இரத்த நாளங்கள்ல பிரச்சனை கொடுத்துருச்சு.
ம்.
அந்த சிறு வயசுல அந்த 3 6ஆம் பாவம் எனக்கு தைரியம், தன்னம்பிக்கை கொடுத்தது. இப்ப மனநோயாளி ஆக்கிடுச்சு நம்மள. 3 6 மனநோய் தானே?
3 6 நோய்.
அதே 3 6 தைரியம், தன்னம்பிக்கை தானே?
ஆமா. ஸோ இது வந்து வயசுக்கு தகுந்த மாதிரி மாறும் இல்லையா? 3 6.
அந்த பருவத்துக்கு ஏற்ப கிரகங்கள் அதனுடைய தன்மையை மாத்திருதுல.
ஆமா.
அதனாலதான் பலம் என்று எதை நினைக்கின்றோமோ அது ஒரு நாள் பலகீனமாக மாறும். இந்த தடகள போட்டியில இருக்கிறவங்க, வீரக்கலைகள் படிச்சவங்க, ஸ்போர்ட்ஸ் மேன், இவங்களையெல்லாம் பாருங்க, கடைசி காலத்துல முடக்குவாதத்துல போய் படுத்துக்கிடுவாங்க.
ம். ஆமா.
இவங்களுக்கெல்லாம் இந்த 3 6ஆம் பாவம் சிறு வயதுல அது வேலை செய்யும்.
ம்.
அந்த 3 6 வேலை செய்யறதுனால அவர் விளையாட்டு போட்டிகள் எல்லாம் தலையிடுவார், இன்வால்மெண்ட் ஆவார்.
ம்.
அது பாடியை அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி இள வயதுல பாடி கண்டிஷன் நல்லா இருந்துச்சுன்னா அது நல்ல நல்ல நிலைமைக்கு இருக்கும். வயோதிக காலத்துல போய் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின் அவங்களுக்கு வந்துடும். இதை நம்ம புரியறது கிடையாது,
எஸ்.
அறியாமலே எல்லாம் செய்யறோம். இதே போல நம்ம ஒவ்வொரு பாவத்தையும் நம்ம இயக்கும் போது அந்த பாவத்துக்கு உரிய நம்மளுடைய செயல் வந்து அதிகமாக வேலை செய்யும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மூட தூக்குறவங்களை எடுத்துக்கோங்க.
ம்.
அவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கர்ஸ்.
ம்.
4 10ஆம் பாவம் ஹார்ட் ஒர்க்கர்.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த 4ஆம் பாவம் 8ஆம் வீட்டுக்கு சுக உழைப்பு,
ம்.
10ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீடு 8ஆம் வீடு.
ஆமா.
அப்ப பாடியை ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்க வேலை செய்யறாரு.
ம்.
அப்ப இந்த 4 வேலை செய்யும்போது 6ஆம் வீட்டுக்கு இது 11ஆம் வீடு தானே,
ஆமா.
6ஆம் வீட்டுக்கு 3ஆம் வீடு 8ஆம் வீடு தானே.
ஆமா.
அப்ப அதிகமா அவங்க சாப்பிடுவாங்க.
ம்.
புரியுதா?
புரியுது.
அவங்களுக்கு பாடியில கலோரிஸ் இருந்தாலே அவங்களால அவ்வளோ வலுவான ஹார்டான ஒர்க்கெல்லாம் செய்ய முடியும். ஒரு சாஃப்ட் ஒர்க்கர் ஒரு டேபிள் சேர்ல உட்காந்து வேலை பார்க்குறவங்கள்ட்ட வெறும் 6ஆம் பாவம் தான்.
ம்.
அவங்களுக்கு 4ஆம் பாவம் வேலை இருந்துச்சுன்னா பாடி ஸ்டவுட் ஆயிரும்ல,
ஆமா.
அவங்களுக்கு கலோரிஸ் வீணாகாதா, அப்படியே இருக்கும். அப்போ அங்கே இங்கே போய் கொழுப்பு சேர்ந்து உடம்பு ஊதிரும். அவங்களால நான் எந்த வேலையும் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். இது போலதான் நம்ம சர்வீஸுங்கிற பேரை வச்சுக்கிட்டு நம்ம இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை ஆகுறோம்னு சொல்லிட்டு நம்ம காரை வாங்கிட்டு காரை விட்டு இறங்குறதே கிடையாது.
ம்.
அப்புறம் தின்னத்தை செமிக்கிறது எப்படி செமிக்கும்?
சரிங்க சார். வெயிட் போடத்தான் செய்யும்.
அப்ப நம்ம உடல் உழைப்பை வந்து இயற்கையா நம்மளுடைய வீட்டு வேலைகள், நமது பணிகளை நாமே செஞ்சாவே அது ஒரு உடற்பயிற்சி தான்.
ஆனா யாரும் அதை செய்யறது இல்லைல்ல.
ஆமா. சௌரியம் வந்துடுத்து நிறைய.
சௌரியமே அசௌகரியத்தை கொடுக்கும். வாழ்வியல்ல வந்து நம்ம பாவங்களை கருதி செயல்படும்.
கரெக்ட்.
பெரும்பகுதி பாருங்க, செகண்ட் மேரேஜ் பண்ணுவீங்க, இல்லீகல் தொடர்பு வச்சிருக்கவங்க எல்லாம் பாருங்க, அவங்க பாடி வந்து ஸ்லிம்மா இருக்கும்.
ஆமா.
ஏன்?
9ஆம் பாவம். 3 9.
9ஆம் பாவம் வேலை செய்யறதுனால இவருக்கு வந்து 10ஆம் பாவத்துக்கு அது 12ஆம் வீடாயிருது இல்லையா?
ம். ஆமா.
அதனால உடம்பு அதிக உற்பத்தியை வந்து தடுக்கும். அதே மாதிரி சயின்டிஸ்டுகளை பாருங்க, அவங்களுக்கு 9ஆம் பாவம் வேலை செய்யும்போது அவங்க ஆராய்ச்சியிலே இருப்பாங்க, சரியா சாப்பிட மாட்டாங்க.
ம். ஆமா.
அதனால அவங்களுக்கு உடல்ல அதிக உற்பத்தி ஏற்படாது.
ம்.
அதே மாதிரி ஆன்மீக துறையில இருக்கிறவங்கள பாருங்க, அவங்க மெடிடேஷன் அது இதுன்னு இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அப்ப இந்த 10க்கு அது 12ஆ வேலை செய்யறதுனால அவங்களுக்கு உடல் உற்பத்தி வந்து கம்மியாயிடும். அப்ப நம்மளுடைய இன்வால்மெண்ட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் வாகு அமையும்.
ம்.
இத நோயின்னு எல்லாரும் சொல்றாங்க. நோய் அப்படின்னா என்ன?
ம்.
நோய்னா ஃபர்ஸ்ட் வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படும்.
ஓகே.
அந்த உபாதை ஏற்பட்டா நோயின் ஆரம்பம்.
ம்.
அதுல வலி, வேதனைகள், யூரினரி ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா அது ரெண்டாவது ஸ்டேஜ்.
ம்.
மூணாவது ஸ்டேஜ் மல பாதைகளில் பிரச்சனை வருது அப்படின்னா உங்களுக்கு நான் மூணாவது ஸ்டேஜுக்கு போகுது. காலு வீங்கிறது, மலச்சிக்கல், யூரினரி ப்ராப்ளம் இதெல்லாம் வருதுன்னா அவங்களுக்கு மூணாவது ஸ்டேஜுக்கு நோய் வருது. 6, 8, 12 அப்படிங்கிற பாவம் நோய் ஸ்தானம். இந்த 6க்கு 12ஆம் வீடு 5ஆம் வீடு தானே?
ஆமா.
8க்கு 12ஆம் வீடு 7ஆம் வீடு தானே?
ஆமா.
10க்கு 12 9ஆம் வீடு தானே?
ஆமா.
12க்கு 12 11ஆம் வீடு தானே?
ஆமா.
இந்த பாவங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் என்பது உடலில் உள்ள இரத்த அணுக்கள் நல்லா இருக்கும். 7ங்கிறது ஸ்பரிச உணர்வுகள். 9ங்கிறது நம்மளுடைய பாடியை வந்து சமமான கண்டிஷன்ல வச்சுக்கிறது. 11ங்கிறது பாடியில விட்டமின்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்றது. இந்த விஷயங்கள் இருந்தால் ஒருத்தர் நோய் நொடியில் இருந்து விடுபடலாம். இதுதான் நோய்க்கு மருந்து. மற்ற விஷயங்கள் எல்லாம் நோய் அல்ல. இப்போ ஒரு மனிதனுக்கு 5ஆம் பாவம் காட்டி அது போய் 6ஓட கனெக்டிவிட்டி இருக்குன்னா அதற்கு வைரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும்.
ம். ம்.
ஏழாம் பாவம் ஆறோட தொடர்பு கொண்டுச்சுன்னா தொற்று நோய்கள் ஏற்படும்.
ம்.
9 போய் எட்டோட தொடர்பு ஆறோட தொடர்பு வந்துச்சுன்னா வர்க்க நோய்கள் ஏற்படும்.
ம்.
11 போய் ஆறோட தொடர்பு வந்துச்சுன்னா விட்டமின் டெஃபிஷியன்சி ஏற்படும். இந்த குறைபாடுகள் தான் நோய்க்கு காரணம். இப்போ நாலாம் பாவம் வேலை செஞ்சுன்னா உடம்புல அதீத உற்பத்தி ஏற்படும். அது நோய் அல்ல,
ம். ம்.
அது மால் ப்ரொடக்ஷன்.
ஓகே.
தேவைக்கு அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறது.
ம்.
அதே இது மூணாம் பாவம் வேலை செய்யும்போது தேவைக்கு குறைவாக ப்ரொடக்ஷன் பண்ணுறது.
ஓகே.
ரெண்டாம் பாவம் உடல் ஏற்றுக்கொள்ளல்.
ம்.
2 எட்டாம் பாவம் உடல் ஏற்றுக்கொள்ளாமை.
ஓகே.
6 12 சாப்பிட்ட உடனே போய் மலம் கழிச்சிடுறது.
ம்.
உடம்புல போய் சத்தே சேர, மேலே கொட்டுன உடனே கீழே வெளியே தெரியும்.
ம்.
அப்போ உடம்புல எப்படி சத்து பிடிக்கும்?
6, 9 இல்லையா சார் அது?
6 12.
6, 12. ஓகே.
அப்ப இதே நோய், 6 8 12 நோயின்னு சொல்லணும்.
ம்.
நம்ம சர்க்கரையையும் நோயின்னு சொல்றோம், ப்ரெஷரையும் நோயின்னு சொல்றோம்.
ஆமா.
அது தப்பான கான்செப்ட்ல.
கரெக்டா.
அப்ப எல்லாத்துக்கும் போய் ஆஸ்பத்திரியில போய் எதுக்கு போய் கீழே நிற்கிற?
ஆஸ்பத்திரிக்காரன் பிழைக்கிறதுக்கு தான், வேற எதுக்கு?
நம்ம அறியாமை.
ஆமா.
6 8 12 வேலை செஞ்சுச்சுன்னா நம்மளுக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும். நீங்க அதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போறது ரைட்டு.
ஆமா.
மற்ற விஷயத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும் என்ன அவசியம் இருக்கு? அது பூரா உணவு பழக்க வழக்கத்துல சரியாயிரும்ல.
ஆமா.
அந்த அறிவு யாருக்கும் வர மாட்டேங்குதுல்ல.
ஆமா.
ஏழாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கிளைமேட் சேஞ்ச் ஆனா சளி காய்ச்சல்னு வரும். அதுக்கு போய் ஆஸ்பத்திரியில போய் தான் நிற்கிறான்.
ஆமா.
அப்ப பாவம்ங்கிறது நம்மளை பாடாப்படுத்தத்தை செய்யும்.
ம்.
நல்ல பாவமா இருந்தா பாடாப்படுத்தாது, கெட்ட பாவமா இருந்தா நம்ம பாடாப்படுத்திடும்.
ஆமா.
நீங்க படுத்துது படுத்துதுன்னு சொல்லுவீங்களா உங்க மொழியில?
ஆமா.
அந்த படுத்துறது அதுதான் பாவங்கள் தான் நம்மளை பாடா படுத்துது.